நண்பர்களே, டிசம்பர் மாதம் முதலாம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு ஒன்பது மணி ஐம்பத்தி ஓரு நிமிடங்கள். இப்பொழுது புதிய பிரச்சனை ஒன்று வந்திருக்கிறது. இங்கிலாந்து அமைச்சர் சீமா மல்ஹோத்ரா, இந்தோ பசிபிக் அமைச்சர் சீமா மல்ஹோத்ரா ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியிருக்கின்றார். மாணவர்கள் விசாக்களை துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள். அதாவது இங்கே மாணவர் விசாவில் வந்தவர்கள் புகலிட கோரிக்கைகள் கேட்டு அது அதிகரிப்பதாக தற்பொழுது தெரிவித்திருக்கின்றார். இது மிகப்பெரிய சிக்கலை இங்கே பிரிட்டனில் ஏற்படுத்தி இருப்பதாகவும் சீமா மல்ஹோத்ரா தெரிவித்திருக்கின்றார். இங்கிலாந்திலே அகதிகளை தாங்கள் வரவேற்கின்றோம், சரியான அகதிகளை வரவேற்கின்றோம் என்று தெரிவித்த அவர், இவர்கள் மாணவர்கள் இங்கே வந்து படித்துவிட்டு அல்லது விசாக்களை துஷ்பிரயோகம் செய்து மாணவர் விசாவில் இங்கே வந்துவிட்டு அவர்கள் அகதி அந்தஸ்து கேட்கின்றார்கள். நிறைய பேர் அவ்வாறு கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பேர் அவ்வாறு கேட்டிருப்பதாக சீமா மல்ஹோத்ரா அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். பட்டப்படிப்பின் முடிவிலே புகலிடம் கோருகின்ற வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருப்பது குறித்து பிரிட்டன் அரசாங்கம் கவலை தெரிவித்திருக்கிறது. புதிய திட்டங்களின் கீழ் சில புலம்பெயர்ந்தோர் இங்கிலாந்திலே நிரந்தரமாக குடியேற இருபது ஆண்டுகள் வரை காத்திருக்க வேண்டியிருக்கும். மேலும் கால வரையறையற்ற தகுதி காலம் ஐந்து முதல் முப்பது ஆண்டுகள் வரை நீடிக்கப்படும் என்று ஏற்கனவே நாங்கள் பார்த்திருக்கிறோம். ஆனால் இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் சீர்திருத்தங்களை செய்ய வேண்டிய ஒரு நிலைமை இருக்கிறது. இந்த குடியேற்ற அமைப்புகள் துஷ்பிரயோகம் செய்வதை தடுக்க உலகெங்கிலும் உள்ள நாடுகள் என்ன செய்கின்றன என்பதற்கு ஏற்ப நாங்களும் அவ்வாறு செய்வோம். அதாவது இங்கு வருபவர்களை வரவேற்கிறோம், ஆனால் அவர்கள் துஷ்பிரயோகம் செய்தால் அதற்கு கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்று குறிப்பிடுகின்றார். கடந்த ஆண்டு மட்டும் தங்கள் படிப்புகளை முடித்த பிறகு உலகம் முழுவதிலும் இருந்து பதினாறாயிரம் சர்வதேச மாணவர்கள் இங்கிலாந்தில் அகதி அந்தஸ்து கோரி விண்ணப்பித்திருக்கின்றார்கள். இது சட்டப்பூர்வ இடப்பெயர்வு வழிகளை துஷ்பிரயோகம் செய்ததற்கான சான்று என்று அவர் கூறியிருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் வரை பதினாலாயிரத்து எண்ணூறு மாணவர்கள் அகதி அந்தஸ்து கோரியதாக உள்துறை அலுவலகத்தின் சமீபத்திய புள்ளி விவரங்கள் காட்டுகின்றன. இவர்களில் எத்தனை பேர் இந்தியர்கள், இலங்கையர்கள் என்று தெளிவாக தெரியவில்லை. ஆனால் சட்டபூர்வ வழிகளிலே வீசா விசா துஷ்பிரயோகத்தை கண்டோம் என்று சீமா சொல்கின்றார்.
விசாக்கள் நீடிக்கப்படாத பொழுது இவர்கள் தங்கியிருக்க முயலுகிறார்கள் இங்கே மாணவர்கள். ஏன்னா மாணவர்களுக்கு காசும் கட்ட வேண்டும், அத்தோடு இங்கேயும் வாழ வேண்டும், இங்கே வேலை எடுக்க வேண்டும் என்கின்ற நினைவோடு வருகின்றவர்கள் காசு கட்ட முடியாமல் காலேஜுகள் இருந்து அல்லது ஸ்கூல்கள் காலேஜுகள்ல இருந்து அவர்கள் நீடிக்கப்படாத போது, விசா நீடிக்கப்படாத பொழுது அவர்கள் இல்லீகலாக இங்கே தங்குகின்றார்கள். அவர்கள் கிட்டத்தட்ட பதினாறாயிரம் பேர் அகதி அந்தஸ்துக்கு விண்ணப்பித்திருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய பிரச்சனையாக பிரிட்டன் அரசாங்கத்துக்கு இருக்கிறது. இப்ப இந்த அளவிலான துஷ்பிரயோகத்தை நாங்கள் பார்த்தால் இப்ப மிகப்பெரிய கட்டுப்பாட்டை நாங்கள் விதிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு உருவாகும் என்று பிரிட்டன் அரசாங்கம் சொல்கிறது. சர்வதேச மாணவர்களுக்கான இங்கிலாந்தின் மிகப்பெரிய ஒரு இடமாக INDIA இருக்கிறது. INDIA விலிருந்து அதிகமான மாணவர்கள் வந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது குறைவாக இருக்கிறது. கடுமையான குடியேற்ற விதிகள் ஆரம்பிப்பதால் இங்கிலாந்துக்கு வருகின்ற இந்திய மாணவர்களின் எண்ணிக்கை கடந்த ஆண்டை விட இப்பொழுது இந்த வருடம் பதினோரு வீதம் குறைந்திருக்கிறது. இது வெளிநாட்டு மாணவர்களை நம்பியுள்ள மற்றும் ஏற்கனவே நிதி நெருக்கடியில் உள்ள இங்கிலாந்து பல்கலைக்கழகங்களுக்கிடையே கவலையை தோன்று தோற்றுவித்திருக்கிறது. ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தின் இடம்பெயர்வு ஆய்வகத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டு காலப்பகுதியில் இங்கிலாந்து வெளிநாட்டு மாணவர்களின் வருகை INDIA விலிருந்து வந்தவர்கள் தான் முதலிடத்தில் இருந்தது. இது இருபத்தைந்து வீதம். சீனாவில் இருந்து வந்த மாணவர்கள் இருபத்தி மூன்று வீதம், நைஜீரியா எட்டு வீதமாக இருந்தது. பிரிட்டன் இன்னும் இந்திய மாணவர்களையும் ஏனைய மாணவர்களையும் வரவேற்கிறது. என்றாலும் அவர்கள் உண்மையான வெளிநாட்டு மாணவர்கள் என்பதை உறுதிப்படுத்த அரசாங்கம் பல்கலைக்கழகங்களுடன் இணைந்து செயல்பட்டு வருவதாக சீமா மல்ஹோத்ரா அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இப்ப இங்கிலாந்துக்கும் INDIA வுக்கும் இடையே சமீபத்தில் முடிவடைந்த சுதந்திர வர்த்தக ஒப்பந்தம் எஃப் டி ஏ இங்கிலாந்து பல்கலைக்கழகங்களை INDIA வில் உள்ளூர் வளாகங்களை திறக்க ஊக்குவித்திருக்கிறது. லிவர்பூல் யூனிவர்சிட்டி கடந்த வாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பெங்களூர் நகரில் ஒரு வளாகத்தை திறக்கும் என்று அறிவித்திருக்கிறது. பல வருட பேச்சுவார்த்தைகளுக்கு பிறகு ஜூலை மாதம் கையெழுத்தான எஃப் டி ஏ இங்கிலாந்தின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியை ஆண்டுதோறும் நான்கு புள்ளி எட்டு பில்லியன் அதிகரிக்கும் என்றும் இரண்டு நாடுகளுக்கும் இடையில் இரு தரப்பு வர்த்தகம் நடைபெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் கல்வியிட முக்கிய பகுதியாக ஒன்பது யூகே பல்கலைக்கழகங்கள் INDIA முழுவதிலும் வளாகங்களை அமைக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் கூட இந்த பரந்த வர்த்தகம் இருக்கின்ற சூழ்நிலையில் இங்கே இருக்கின்ற மாணவர்களை நாங்கள் சகித்துக் கொள்ள மாட்டோம் என்று அவர் தெரிவித்திருக்கின்றார். அக்டோபர் மாதம் INDIA வுக்கு விஜயம் செய்த சர் கெய்ர் ஸ்டார்மர் வர்த்தக சலுகைகளுக்கு ஈடாக எளிதான அங்கிருந்து மக்கள் இங்கு வருவதற்கு நாங்கள் விசா விதிகளை தளர்த்த மாட்டோம், வர்த்தகம் வேற விசா விதிகள் வேற என்று அவர் குறிப்பிடுகின்றார். வேலை, படிப்பு, சுற்றுலா பிரிவுகளில் கடந்த ஆண்டு இந்திய நாட்டினருக்கு வழங்கப்பட்ட கிட்டத்தட்ட அரை மில்லியன் விசாக்களை மேற்கோள் காட்டி பிரிட்டன் இந்திய நிபுணர்களுக்கான கதவை மூடிவிட்டு இப்பொழுது ஆழமான வர்த்தகத்தை விரும்புகிறது என்று மல்ஹோத்ரா தெரிவித்திருக்கின்றார். முக்கியமாக இந்த குடியேற்ற முறைமை மிக பெரும் சிக்கலை இங்கிலாந்தில் ஏற்படுத்தி இருக்கிறது. இங்கிலாந்தின் குடியேற்ற முறைமையை மாற்றி அமைக்கும் அரசாங்கத்தின் திட்டம் எல்லைகள் மீது உறுதியான கட்டுப்பாட்டை காட்டுவதற்கான பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இருக்கிறது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் சொல்லப்படுகிறது என்னன்னா, செவிலியர்கள் மற்றும் பராமரிப்பு பணியாளர்கள் விசா தொடர்பாக என்ன விஷயம் என்று சீமா மல்ஹோத்ராவிடம் கேட்ட பொழுது, இவ்வாறான திட்டங்கள் தொடர்ந்தால் கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் செவிலியர்கள் வரை இங்கிலாந்தை விட்டு வெளியேற நேரிடும் என்று ராயல் காலேஜ் ஆஃப் நர்சிங் நடத்திய ஒரு கணக்கெடுப்பு எச்சரிக்கை விடுத்திருந்தது. இப்ப விசாவை இருக்கு இறுக்கமாக பார்க்கின்றார்கள், மொழிய இறுக்கமாக பார்க்கின்றார்கள், ஆங்கிலம் மிக தெளிவாக தெரிந்திருக்க வேண்டும். இந்த சூழ்நிலை இருந்தால் கிட்டத்தட்ட ஐம்பதினாயிரம் நர்சஸ் இங்கிலாந்தை விட்டு வெளியேற நேரிடும் என்று Royal College of Nursing R C N நடத்திய ஒரு கணக்கெடுப்பு எச்சரிக்கை விடுத்திருந்தது. இங்கிலாந்துல இப்பொழுது ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட சர்வதேச கல்வி அறிவு பெற்ற செவிலிய செவிலியர்கள் நர்சஸ் இருக்கின்றார்கள். இது நாட்டின் மொத்த பணியாளர்கள் ஏழு லட்சத்தி தொண்ணூற்றி தொண்ணூற்றி நாலாயிரம் பேர் இங்கே இருக்கின்றார்கள். இந்தியாக்காரர்கள் மட்டும் இருபத்தைந்து வீதம் பேர் இங்கே இருக்கின்றார்கள். ஆகவே இந்த செவிலியர் மற்றும் பராமரிப்பு பணியாளர்களில் கணிசமான எண்ணிக்கையிலானவர்கள் INDIA வை சேர்ந்தவர்கள். இவர்கள் விசா மோசடிகளுக்கு இரையாகி பல லட்சக்கணக்கான பவுண்டுகளை கொடுத்து இங்கே வந்திருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு பார்வையும் இங்கே இருக்கிறது. இது போன்ற சுரண்டலில் இருந்து மக்களை பாதுகாக்கும் முயற்சிகளை இங்கிலாந்து தீவிரப்படுத்தி வருகிறது. உளவுத்துறை இந்த செய்திகளை பகிர்ந்து கொள்கிறது. அத்தகைய கும்பல்களை ஒடுக்கவும் INDIA போன்ற நாடுகளின் சட்ட அமுலாக்க நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றி வருவதாகவும் சீமா மல்ஹோத்ரா தெரிவித்திருக்கின்றார். மிக அதிகமாக அந்த கேர்டேக்கர் விசா, நர்சிங் விசால இங்கே வருகின்றவர்கள் வேலை தெரியாதவர்கள் வருகின்றார்கள் என்பது ஒரு பெரும் பிரச்சனை. கிட்டத்தட்ட ஐம்பதினாயிரம் பேர் செவிலியர்கள் நாட்டை விட்டு வெளியேறினால் இங்கே என்ஹெச்எஸ் மிகப்பெரிய பிரச்சனைக்கு உள்ளாகிவிடும். ஆகவே இவ்வளவு சிக்கல்கள் இருக்கின்றன. ஆகவே இனிமேல் அகதிகளாக மாணவர்கள் பதிய முடியாது. இது ஒரு முக்கியமான விஷயம். நல்லது, மற்றும் ஒரு வீடியோவிலே சந்திப்போம்.